இப்போ ரெண்டாவது பாடல் ரெண்டாவது பாடல் திருப்பாவையுடைய ரெண்டாவது பாடல் என்னன்னா, வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத் துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே, நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். அழகான பாட்டு. இப்போ என்னமா, வையத்து வாழ்வீர்கள், இப்போ இந்த உலகத்துல இருக்கிறவங்களே, இந்த வையகத்துல இருக்கிறவங்களே, நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. நம் பாவைன்னா இப்போ நம்ம இருக்கிற பாவை நோன்புக்கு செய்யக்கூடிய கிரிசைகள்னா சடங்குகள், அதாவது வழிமுறைகள். நம்ம வந்து பாவை நோன்பு இருக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் செய்ய செய்யணும்னு கேளுங்க, செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன், பார்க்கடல்ல அவன் எப்படி துயில்ன்றானா, பைய துயில்றானா, எந்த விதமான டென்ஷன் இல்லாம பைய, அதாவது இது வந்து மதுரைக்கே உண்டான வழக்கு. பைய கொடுங்க பைய கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மெதுவா பைய பைய பார்த்து அப்படின்னுவாங்க. என்ன அப்படின்னா என்னன்னா மெதுவா அப்படின்னு அர்த்தம். ஒரு தடவை அப்படிதான் ஆஹ் மெட்ராஸ்ல இருந்து ஒருத்தர் வந்து சாரி மதுரையில இருந்து ஒருத்தர் வந்து மெட்ராஸ்க்கு போய் கண்டக்டர் கிட்ட சில்லறை கேட்கும்போது அப்புறமேல் தரேன், சரி சரி பைய கொடுங்க பைய கொடுங்கன்னு, ஐயோ என்னையா பைய கேட்குற அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி இருக்குன்னு சொல்லி பேராசிரியர் ஞானசம்பந்தன் அவர்கள் ஒரு தடவை சொல்லியிருக்காங்க. ஸோ பைய அப்படிங்கிறது மதுரை வட்டார வழக்குல மெதுவா அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த அம்மா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் இருந்திருக்காங்க, அங்கிருந்தா இந்த பாட்டை பாடியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு இன்னொரு சான்று. பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன், அவன் பார்க்கடல்ல ரொம்ப மெதுவா ரிலாக்ஸ்டா எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனுடைய அந்த பரமனுடைய அடிப்பாடி, நாராயணனுடைய அடிப்பாடி என்ன சொல்றாங்க, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் அப்படின்னு. இதை வந்து எல்லாரும் எப்படி நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, மார்கழி மாசத்துல நெய் பால் எல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. பட் அப்படி அர்த்தம் கிடையாது. நீங்க யோசிங்க, இவங்க வந்து ஆயர்பாடியில இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க, கரெக்டா? அப்போ ஆயர்பாடியில இருக்கிறவங்களுக்கு என்ன ரொம்ப கிடைக்கும்? நெய்யும் பாலும் அதிகமா கிடைக்கும். ஸோ அவங்க எப்பயுமே டெய்லி டயட்ல இருக்கக்கூடிய அந்த நெய்யும் பாலோ மற்ற எந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸோ சாப்பிடாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து டெய்லி டயட்ல டெ நெய்யோ பாலோ விடுறது ரொம்ப ஈஸி. பட் இது வந்து ஃபார்முலா மாதிரி அதை அப்ளை தான் பண்ணணுமே தவிர அதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அவங்க ஆயர்பாடியில இருக்கிறவங்க நெய்யும் பாலும் சாப்பிடாம இருந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நமக்கு பிடித்த உணர்வுகள் உணவுகளை விடுத்து டயட்ல இருக்கணும். அதாவது உண்டி சுருக்கணும், அதுதான் மெயின். நம்ம வந்து பிளைண்டா ஓகே பால் சாப்பிடக்கூடாது நெய் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கக்கூடாது, ஓகேவா? நம்ம இப்போ டெய்லி நான் வந்து டெய்லி சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே எனக்கு ஒரு சாக்லேட் சாப்பிடணும், சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே எனக்கு வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இருந்ததுன்னா அதை நிறுத்தணும். அந்த இதை கட் கட்டுப்பாடோட இருக்கணும். ஏன்னா ப பதினெட்டு நாளைக்கு ஒரு பழக்கத்தை டெய்லி பழகுனாலே அது வந்து ஹேபிட்டாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ ஒரு மாதம் அதை வந்து நிறுத்தியிருக்கீங்க, அந்த அடிக்ஷனை நிறுத்தியிருக்கீங்க அப்படின்னா அப்போ அது வந்து உங்களுக்கு எவ்வளோ லைஃபுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நமக்கு ரொம்ப பிடிச்சதை நிறுத்தணும், பிடிச்சதை செய்யாமல் டயட்டோடு இருக்கணும், ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். அப்படி இருந்து நாட்காலே நாட்காலே நீராடி காலையில் எந்திரிச்சு முதல் வேலையாக குளிச்சு மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் அப்படின்னா மை போடக்கூடாது, மலர் சூடக்கூடாது அப்படின்னு அர்த்தம் தான். ஆனால் இது வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, ஏன்னா மார்கழியில் பூக்கிற மலர்கள் எல்லாம் தெய்வத்துக்கு, அதனால நம்ம பூ வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஆமாம், உண்மைதான். பட் என்னன்னா இந்த வேர்ல்ட்லி ப்ளஷர்ஸில் நம்ம வந்து ஈடுபடக்கூடாது. நம்ம வந்து நம்மளுடைய தோற்றம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து அலங்காரம் பண்ணி மேக்கப் பண்ணி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதுதான் இங்கே மெயின். நம்ம மார்கழியில் இருக்கும்போது உடல் புற சுகத்துக்கும் நா சுகத்துக்கும் இஷ்டப்படாமல், அதாவது we should renounce the worldly pleasures. Worldly pleasures நம்ம மெட்டீரியலிஸ்டிக்காக நம்மளுடைய இது பண்ணுறது, அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப தேவையானதெல்லாம் பிடிச்சதெல்லாம் சாப்பிட்றதுன்ற மாதிரி இல்லாமல் ஒரு தவ வாழ்க்கை வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. இப்போ ஆண்கள்லாம் வந்து ரொம்ப அந்த இந்த ஹேர் ஸ்டைல் ரொம்ப பண்ணிட்டு டை பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல் let go of our selves, our physical needs. ஏன்னா நம்ம வந்து இப்போது ஸ்பிரிச்சுவல் நீட்ஸுக்காக இருக்கிறோம் இல்லையா? அதனால எல்லாத்தையும் விட்டுட்டு, ரொம்ப முக்கியம் மலரிட்டு நான் முடியும் விட்டுட்டு ஃபஸ்ட்டு நான் சுகத்தை விடணும், டயட்டில் இருக்கணும், அதாவது பிடிச்சது எல்லாமே சாப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் புற புற சுகத்தை விடணும், மேக்கப் பண்ணுறது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் மனசதற விடுறதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் செய்யாதன செய்யும், செய்யக்கூடாத விஷயங்களை செய்யக்கூடாது. தீக்குறளை சென்றோதும். சில பேர் இதை வந்து என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து திருக்குறளை பிடிக்கல அதனால அப்படி இருக்கு. அப்படி கிடையாது. குறள் அப்படிங்கிறதுக்கு சொற்கள் அப்படிங்கிறது அர்த்தம். திருக்குறள் அப்படின்னா நல்ல சொற்கள்னு அர்த்தம். அதே மாதிரி தீக்குறள்னா தீய சொற்கள்னு அர்த்தம். செய்யாத செய்யக்கூடாத செய்யக்கூடாது. We should not do what is not suppose to be done. We should only do good things. அதுக்கப்புறம் தீக்குறளை சென்றோதம் அப்படின்னா பேச்சளவில் கூட கெட்ட சொல்ல சொல்லக்கூடாது. We we have we should not even say bad words, think word bad words. அந்த மாதிரி we should be always always think good things, do good things, speak good things. இதுதான் வந்து இந்த ஹோல் மந்த்லேயே நம்ம பண்ண வேண்டியது. ஓகேவா? அதுக்கப்புறம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். ஐயமும் பிச்சையும்னா என்ன?
டொனேட் டொனேட் பண்ணி ஆந்தனையும் கை காட்டி எப்படி வந்து ஞானிகளும் துறவிகளும் இங்கே எப்படி கை காட்டி வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். நம்மளுடைய நம்மளுடைய ஜென்மம் சாபல்யம் அடையணும், உய்யணும் இல்லையா, அதுக்காக இதெல்லாம் பண்ணணும், உவந்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. உகந்தேலோர் எம்பாவாய், சும்மா கடமைக்கு செய்யக்கூடாது. We should we should renounce, we should we should realize the pleasure in giving, pleasure in donating and do that happily அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த இந்த மாதிரி நம்ம இருந்தோம்னா, ஒரு ஒரு நாளும் இருந்தோம்னா நம்ம லைஃப் எவ்வளவு ஹாப்பியாக இருக்கும்னு பார்த்துக்கோங்க, எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க, வேர்ல்ட்லி ப்ளஷர்ஸை ரினௌன்ஸ் பண்ணுங்க, உடல் தேவைக்கும் நா தேவைக்கும் இருக்கிற எல்லாத்தையும் தள்ளி வைங்க, மனசளவில் சுத்தமாக இருங்க, எண்ணம் சொல் செயல் எல்லாத்தையும் சுத்தமாக வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் இல்லாதவங்களுக்கு கொடுத்து தர்மம் பண்ணுங்க, இது எல்லாத்தையும் சந்தோஷமா பண்ணுங்க, உலகம் உயிரதுக்காக சந்தோஷமா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ அழகான ஒரு பொது உடைமை சிந்தனைவாதி இல்லை ஆண்டாள். ம் சூப்பர்.